அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சூரியன் மேற்கில் உதிக்கும் வரை மறுமை நாள் தோன்றாது. அவ்வாறு அது உதித்து மக்கள் அதனை கண்டால் அவர்கள் அனைவரும் ஈமான் கொள்வார்கள். ஆனால் அப்போது கொள்ளும் அந்த ஈமான் எந்த உயிருக்கும் பயன் தராது, அல்லது தன் ஈமானில் எந்த நன்மையையும் சம்பாதிக்கவும் செய்யாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என்னுடைய உயிர் எவன் கைவசம் உள்ளதோ அவன் மீது சத்தியமாக, நிச்சயமாக மரியமின் மகன் ஈசா அலைஹி வஸல்லம் அவர்கள் இறங்கும் காலம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. அவர் நீதியான தீர்ப்பு சொல்பவராக இறங்குவார். சிலைகளை உடைத்தெறிவார், பன்றிகளை கொல்வார், யுத்தத்தை நிறுத்துவார். எடுப்பதற்கு யாரும் இல்லாத அளவுக்கு செல்வம் நிறைந்து வழியும். ஒரு சஜிதா உலகத்தையும் உலகத்தில் இருப்பவற்றையும் விட சிறந்ததாக இருக்கும் அளவு செல்வம் பெருகி வழியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான் உங்களிடம் தஜ்ஜாலை பற்றிய செய்தி ஒன்றை சொல்லப் போகிறேன். வேறெந்த இறை தூதரும் அதை தம் சமூகத்தாருக்கு சொன்னதில்லை. அவன் ஒற்றை கண்ணன். அவன் தன்னுடன் சொர்க்கம் நரகம் போன்றதை கொண்டு வருவான். அவன் எதை சொர்க்கம் என்று கூறுகிறானோ அதுதான் நரகமாக இருக்கும். நூஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனை குறித்து தன் சமூகத்தாரை எச்சரித்ததை போன்று நானும் உங்களை அவன் குறித்து எச்சரிக்கிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அறிவு நீங்குதல், அறியாமை அதிகரித்தல், விபச்சாரமும் மது அருந்துதலும் அதிகரித்தல், ஐம்பது பெண்களை பராமரிக்க ஒரு ஆண் இருக்கும் அளவுக்கு ஆண்கள் குறைந்து பெண்கள் கூடிவிடுதல் என்பன மறுமை நாளின் அடையாளங்களாகும் அவர்கள் கூறினார்கள்.
முஸ்லிம்கள் யூதர்களோடு போராடும் வரை மறுமை நாள் தோன்ற மாட்டாது. அப்போது முஸ்லிம்கள் யூதர்களை கொல்வார்கள். யூதன் மரங்களுக்கும் கற்களுக்கும் பின்னால் போய் ஒளிவான். அப்போது அந்த மரங்களும் கற்களும், முஸ்லீமே, அல்லாஹுவின் அடியானே, இதோ என் பின்னால் ஒரு யூதன் இருக்கிறான், வா வந்து அவனை கொலை செய் எனச் சொல்லும். எனினும் கர்கத் எனும் மரம் மட்டும் அதற்கு விதிவிலக்காக இருக்கும். ஏனெனில் அது யூதர்களின் மரமாகும். அது முற்களுள்ள ஒரு வகை மரம். ஒரு மனிதன் தன் செல்வத்திலிருந்து ஜக்காத்தை ஒதுக்கிவிட்ட போதும் அதனை பெறுவதற்கு யாரும் இல்லாத அளவுக்கு செல்வம் பெருகி வளம் கொளிக்கும். அந்நிலை வரும் வரை மறுமை நாள் தோன்றாது. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை மக்களுக்கிடையே பேசிக் கொண்டிருந்த போது அங்கு வந்த நாடோடி அரபி ஒருவர், மறுமை நாள் எப்போது தோன்றும் என்று கேட்டார். அப்போது அல்லாஹுவின் தூதர் அவர்கள், பொறுப்புகள் வீணடிக்கப்பட்டால் மறுமை நாளை எதிர்பார்த்து காத்திருங்கள் என்று கூறினார். பொறுப்புகளை வீணடிப்பது எவ்வாறு என்று கேட்டார். பொறுப்பு அதற்கு தகுதியில்லாதவரிடம் ஒப்படைக்கப்பட்டால் மறுமை நாளை எதிர்பாருங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.